ஆம் நண்பர்களே, இந்த காணொலி நம்ம ஒரு பாதுகாப்பான தொலைவிலிருந்து படம் பிடிச்சிட்ருக்கோம். இந்த காட்டு மாடுகள் எங்கிருந்து வந்தது? அடர் வனத்தில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு அடர் வனங்களுக்குள்ளே போய் பார்த்தா கூட காண கிடைக்காத இந்த அரிய வகை உயிரினமாகப்பட்டது. தற்போது இந்த காலகட்டத்தில் தெரு தெருவுக்கு வீட்டு வாசல் ஒவ்வொரு இடத்துலையுமே கூட்டம் கூட்டமாக காண முடியுது. இது பிரச்சனை என்ன, ஏன் இவ்வளோ மாடுகள் இந்த ஊர், இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து சொல்லி மாற முடியாது. இயற்கை தன்னோட சமநிலை தவறும்போது எல்லாமே தலைகீழாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகை உயிரினங்கள் இந்தியன் கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை காட்டு மாடுகள் அடர் வனத்திலிருந்து புலம்பெயர முக்கியமான காரணமாக கருதப்படக்கூடிய அந்த அந்நிய மரங்கள், யூக்கலிப்டஸ் பைன் வாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய மரங்கள் தாக்கத்தினால அதோட உடல், பருமனான உடல், அந்த அடர்ந்த பகுதி, புல்வெளிகள் இல்லாத அடர்வு பகுதிக்குள்ளே நுழைய முடியாத காரணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி கிட்டத்தட்ட மூணாறு பார்டர்லேருந்து பெல்ஜியம் பகுதியில் அதிக எண்ணிக்கையில் இருந்தது. இன்று கொடைக்கானல் நகரம் முழுவதுமாக பல்வேறு எண்ணிக்கையில் பெருகி கூட்டம் கூட்டமாக திரிந்து வருகிறது. இது பல முறை பொதுமக்களுக்கும் விலங்குகளுக்குமான மோதல் தொடர்கிறது. பல பொருள்கள் சேதமாகிறது. இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 பைக் இது தாக்கப்பட்டிருக்கு. மேலும் பல உயிரினங்கள் உயிர்களை இழந்திருக்காங்க. பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை நிலவ முக்கியமான காரணமாக கருதப்படக்கூடியது இந்த இயற்கையை நாம் மாற்றி அமைத்ததோட காரணமாக தான் சொல்ல முடியும். இப்போது தொடர்ந்து இது வந்து உணவு சங்கிலி பற்றாக்குறையால் ஒருபுறம் இது புல்வெளி மைதானம் குறைவினால் இது இடம்பெயர்ந்தாலுமே இதோட கூட்டத்தை கட்டுப்படுத்த நம்ம கொடை மலையில் வைல்ட் லைஃப் சாங்சுரின்னு தான் பேர். ஆனால் இங்கே வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த ஒரு ஊன் உண்ணிகள் இங்கே கிடையாது. ஆகையால் இதோட எண்ணிக்கை அதிக அளவில் பரவிக்கிட்டே போகிறத பார்க்க முடியுது. இப்போது தற்சமயம் வனத்துறை சார்பில் வனப்பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இந்த அந்நிய மரங்களை அப்புறப்படுத்திட்டு வரக்கூடியதாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு ஒரு இடம், உணவு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே இப்படி புலம் பெயர்ந்த இந்த வகை காட்டு மாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதை மீண்டும் வனப்பகுதிகளுக்கு அனுப்புறதுல மிகப்பெரிய சிக்கலை கொடைக்கானல் வந்து சந்திச்சுட்டு வருது. இதுக்குன்னு தனியாக வந்து வன ஊழியர்கள் 24 மணி நேரமும் நகர்ப்பகுதி மற்ற கிராம பகுதியில் கண்காணிப்பில் இருந்தாலுமே இதை ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு முடியாமல் இன்று வனத்துறை திணறி வருவது வந்து உண்மையான ஒரு நிதர்சனமாக இருக்குது.
ஆகவே மேலும் பாருங்கள், அதில் எத்தனை கன்றுக்குட்டி ஒரு கூட்டத்தில் பார்த்தோன்னா குறைஞ்சது ஒரு 4 இல்லை 5 கன்றுக்குட்டி இருக்கிறத தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் நாம். மேலும் இந்த புல்வெளிகளை அழிக்கக்கூடிய மற்றொரு காரணியாக இருக்கக்கூடிய இந்த உன்னி செடிகள், இந்த சிவப்பு வண்ணத்தில் பூத்திருக்கக்கூடிய இந்த வகை புதர் செடிகளாகப்பட்டது இந்த புல்வெளிகள் அழிவிற்கு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்குன்றதை மறுக்க முடியாத உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வேர் ஓடி அதோட அடிப்பகுதி முழுவதுமே புற்கள் முளைக்காத அளவிற்கு செய்யக்கூடிய காரணத்தினால் இருக்கக்கூடிய ஒரு சில புல்வெளிகளுமே அழிஞ்சிட்டு வரதை பார்க்க முடியுது. இது நீண்ட கால ஒரு கொடைக்கானல் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. பல்வேறு புல்வெளிகளில் அந்நிய மரங்கள் அதிகமாகி வருது. மன்னவனூர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சூழல் சுற்றுலா மையத்தில் இருக்கக்கூடிய புல்வெளிகள் தன்னோட நிலைத்தன்மையை இணைந்து அது தன்னோட இயல்பை இழந்துட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் விவசாய விளைநிலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பல்வேறு விவசாயிகள் இந்த விவசாயத்தை தொடர முடியாத நிலைக்குமே இந்த காட்டு மாடுகள் கொண்டு விட்டிருக்கின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு சரியான ஒரு தீர்வை ஏற்படுத்தி ஒரு குழு அமைத்து புல்வெளி பெருக்கத்தை ஏற்படுத்துவதோடு இந்த அந்நிய களை செடிகளான இந்த அக்கேசியா போன்ற தாவரங்கள், உண்ணி செடிகளை அப்புறப்படுத்தி அந்நிய மரங்களை மேலும் துரிதமாக அப்புறப்படுத்தி இந்த வகை உயிரினங்கள் நகர்ப்புற பகுதியில் நுழையாமல் மனித விலங்குகள் மோதாமல் மோதல் தவிர்க்கும் விதமாக ஒரு சிறப்பு திட்டத்தை அறிவித்தால் மட்டுமே இதனுடைய பெருக்கத்தையும் அதனுடைய வாழ்விடமான வனங்களையும் புல்வெளித்துறை காப்பாற்ற முடியும் என்பதே உண்மையான ஒரு விஷயம். ஆகவே நண்பர்களை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இயற்கையை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு அப்பாஸ், கொடை ஸ்மைல் யூடியூப் சேனலுக்காக.